வீட்டில் ஓரியோ பிஸ்கட்டு இல்லை அப்படின்னா டார்க் ஃபேண்டசி பிஸ்கட் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் எடுத்து வச்சிருக்க டார்க் ஃபேண்டசி பிஸ்கட் எல்லாத்தையுமே போட்டதுக்கப்புறம் இது கூடவே இனிப்பு சுவைக்கேற்ப ரெண்டு டேபிள் ஸ்பூன் நாட்டு சக்கரை போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டரை நல்லா உருக்கி வச்சுக்கோங்க. அதையும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி இப்போ மிக்சியில் போட்டுக்கலாம். இந்த டேஸ்ட் தூக்கி கொடுக்க கொஞ்சமாக நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டாச்சு. போட்டு இன்னொரு தடவை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக இந்த மாதிரி சாக்லேட் மோல்டு இருந்துச்சுன்னா பரவாயில்ல, இல்லை அப்படின்னா ஒரு பிளேட்டில் கூட போட்டுக்கலாம். சாக்லேட் மோல்டில் இந்த மாதிரி குட்டி குட்டியாக பிஸ்தா போடலாம், இல்லை முந்திரி போடலாம். நான் இன்றைக்கி பாதாம குட்டி குட்டியாக திருவி போட்டிருக்கேன். அதை போட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த சாக்லேட் மிக்ஸ் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு அரை மணி நேரம் இல்லை அப்படின்னா ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே சிம்பிளான ஓரியோ பிஸ்கட் சாக்லேட் ரெடி ஆயிரும். இனிமேல் சாக்லேட் பிஸ்கட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தடில் சாக்லேட் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. டேஸ்ட் வைஸ் செம்மையாக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.